சூப்பரான டேஸ்டான பருப்பு துவையல் எப்படி செய்யறது அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். பருப்பு துவையல் இந்த மாதிரி செஞ்சு சுட சுட சாதத்தில் நெய் இல்லைன்னா நல்லெண்ணெய் ஊற்றி சாப்பிட்டோன்னா உடம்புக்கு ரொம்பவே ஆரோக்கியமானது, நார்ச்சத்து அதிகம் உள்ளது, ஊட்டச்சத்து நிறைந்தது, நோய் எதிர்ப்பு எதிர்ப்பு சக்திக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லானது. இதை எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். இப்போ ஒரு கடாயில் லைட்டாக எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்சதும் துவரம் பருப்பு, கடலைப்பருப்பு, கருப்பு உளுந்து, வெள்ளை உளுந்து கொஞ்சம், பட்டை மிளகா, பூண்டு, இது எல்லாத்தையும் நல்லா வறுத்துக்கலாம். இதை நம்ம அந்த மாதிரி சாப்பிட்றதுனால நமக்கு ரொம்பவே ஆரோக்கியத்தை மேம்படுத்த உதவி செய்யுது. குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே இதை வந்து சாப்பிட்லாம். இப்போ கொஞ்சம் புளி, போதுமான அளவு உப்பு, பெருங்காயத்தூள் கொஞ்சம் இதையும் போட்டு நல்லா வதக்கிட்டு இதை வந்து ஆற வச்சு மிக்சி ஜாரில் நம்ம போட்டுக்கலாம். இது கூட கொஞ்சம் தண்ணி ஊற்றி இதை வந்து கொஞ்சம் கொர கொரப்பாக நம்ம அரைச்சி எடுத்து நம்ம சாப்பிட்டோன்னா சொல்லவே வேணாம், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும்.